வணக்கம். தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று பட்டினத்தாருக்கு தனி சன்னதி அமைந்துள்ள திருபல்லவனீச்சுரம் பல்லவனேஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். சீர்காழியிலிருந்து 19 கிலோமீட்டர் தொலைவிலும் பட்டினத்தார் பிறந்த காவிரிபூம்பட்டினம் என்றழைக்கப்பட்ட பூம்புகாரிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது இவ்வாலயம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கோவிலுக்கு எதிரே சங்கம தீர்த்தம் என்றழைக்கப்படும் திருக்குளம் காணப்படுகிறது. தேவார பாடல் பெற்ற காவிரியாற்றின் வடகரையில் அமைந்துள்ள தலங்களில் 10வது தலமாக போற்றப்படுகிறது இவ்வாலயம். திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற இத்தலத்தில் ஆடி மாதத்தில் பட்டினத்தாருக்கு இறைவன் மோட்சம் கொடுக்கும் விழாவும் நடைபெறுகிறது. ஈசனை மனதில் நினைந்தபடி கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் இடதுபுறத்தில் பட்டினத்தாருக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. தன்னிடமுள்ள ஏராளமான செல்வங்களை துறந்து துறவு வாழ்க்கையை மேற்கொண்ட பட்டினத்தார் இத்தலத்திலிருந்துதான் தன் தலையாத்திரையை ஆரம்பித்து இறுதியில் சென்னையை அடுத்துள்ள திருவொற்றியூரில் முக்தியடைந்தார் என்று அறியப்படுகிறது. திருவொற்றியூரில் பட்டினத்தாருக்கு தனி கோவிலும் அமைந்துள்ளது. இத்தலத்தின் கருவறையில் ஈசன் பல்லவனீஸ்வரராகவும் அம்பிகை தனி சன்னதியில் சௌந்தரிய நாயகியாகவும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர்.
ओङ्कारं बिन्दुसंयुक्तं नित्यं ध्यायन्ति योगिनः कामदं मोक्षदं चैव ओङ्काराय नमो नमः।
ஈசனையும் அம்மனையும் தரிசனம் கண்டு திருக்கோவிலின் பிரகாரத்தை வலம் வந்தால் பிரகாரத்தில் கணபதி, முருகப்பெருமான், குரு தட்சிணாமூர்த்தி மற்றும் பல்வேறு சிவ மூர்த்தங்களின் தரிசனமும் நாம் காணலாம்.
त्रिदलं त्रिगुणाकारं त्रिनेत्रं च त्रिआयुधं त्रिजन्म पापसंहारम् एकबिल्वं शिवार्पणम्।
இப்பொழுது பட்டினத்தாரின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். பூம்புகார் என்றழைக்கப்படும் காவிரிபூம்பட்டினத்தில் வாழ்ந்த திருவெண்காடர் என்றழைக்கப்பட்ட பட்டினத்தார் மிகப்பெரிய செல்வந்தராகவும் வணிகராகவும் வாழ்ந்து வந்தார். அவரது மனைவியின் பெயர் சிவகலை. பல ஆண்டுகளாக குழந்தை செல்வம் இல்லாமல் இருந்த அவர்கள் ஈசனை வேண்ட இறைவன் அருளால் சிறந்த சிவபக்தராக வாழ்ந்த சிவசருமர் மற்றும் சுசிலை என்பவர்களின் மகனாக பிறந்த மருதவாணர் என்ற குழந்தையை பட்டினத்தாருக்கு தத்து கொடுக்க அக்குழந்தையை சீரும் சிறப்புமாக வளர்த்து வந்தார் பட்டினத்தார். இந்த நிலையில் அந்த குழந்தை வளர்ந்து தந்தையைப் போன்று வணிகத்தில் ஈடுபட ஒரு நாள் அந்த இளைஞனை பட்டினத்தார் கடல் கடந்து வாணிகம் செய்ய அனுப்ப அக்குழந்தை கடல் கடந்து சென்று வாணிகம் செய்து அங்கு ஈட்டிய பொன்னையும் பொருளையும் திருடர்கள் மற்றும் கயவர்களிடமிருந்து பாதுகாக்கும் பொருட்டு பசும் சாணத்தினால் செய்த வரட்டியில் மறைத்து வைத்து கப்பலில் கொண்டு வந்து காவிரிபூம்பட்டினத்தை அடைய. இந்த நிலையில் தன் மகன் என்ன பொருள் ஈட்டி வந்தான் என்பதை அறிய பட்டினத்தார் சென்றபொழுது அங்கு வெறும் பசும் சாணத்தினால் செய்யப்பட்ட வரட்டி இருப்பதைக் கண்டு தன் மகன் இதனை மட்டுமே கொண்டு வந்துள்ளான் என்று தவறாக நினைத்து மகனிடம், ஒரு நல்ல வணிகருக்கு இது அழகா என்று அவர் கேட்க, அந்த இளைஞனோ எதுவும் கூறாமல் தன் தாயை சந்தித்து ஒரு சிறு பெட்டியை கொடுத்து, இதனை தந்தை வந்தால் கொடுத்து விடுங்கள், மேலும் அந்த வரட்டியை உடைத்து பார்க்க சொல்லுங்கள் என்று கூறி சென்றுவிட, பட்டினத்தார் வந்த பிறகு அவர் மனைவியும் தன் மகன் கூறியதை அவரிடம் உரைக்க, பட்டினத்தார் அந்த வரட்டியை உடைத்து பார்த்தபொழுது பொன்னும் பொருளும் இருப்பதைக் கண்டு பூரித்து தன் மகன் மருதவாணன் எங்கே என்று தன் மனைவியிடம் கேட்க, அப்பொழுது அவர் மனைவி மருதவாணன் கொடுத்து சென்ற ஒரு சிறு பெட்டியை பட்டினத்தாரிடம் கொடுக்க, அந்த பெட்டியை வாங்கி பட்டினத்தார் ஆர்வமுடன் திறந்து பார்க்க அந்த பெட்டியில் காதற்ற ஊசியும் வாராது கடைவெளிக்கே என்ற வாசகம் எழுதப்பட்ட காகிதம் இருந்தது. அதாவது ஒருவர் எவ்வளவு பொருள் ஈட்டினாலும் அவர் இறந்து போகும் பொழுது பயனில்லாத காதற்ற ஊசியை கூட எடுத்து செல்ல முடியாது. அதனால் பொருள் மீது உள்ள அளவற்ற மோகத்தை விட்டொழியுங்கள் என்று உள்ளூர பொருளுரைத்த அந்த வாசகத்தை படித்தவுடன் பட்டினத்தாருக்கு தான் செய்த தவறும் இந்த உலக மாயையும் புரிந்தது. மேலும் அவர் தன் மகனை தேடிய பொழுது அம்மகனையும் காணவில்லை. அந்த கணமே அவர் அத்தனை செல்வங்களையும் துறந்து அருளை தேடி தலை யாத்திரையாக பல இடங்களுக்கு சென்று இறுதியில் திருவொற்றியூரில் முக்தியடைந்தார் என்பது வரலாறு. நாமும் இந்த வரலாற்றிலிருந்து சில உண்மைகளை உணர்ந்து கொள்வோம்.
அதாவது நல்ல வாழ்க்கை வாழ பொருள் ஈட்டுவோம். ஆனால் அதே சமயத்தில் நல்ல வாழ்க்கையை தொலைத்துவிட்டு பொருள் ஈட்டுவதே வாழ்க்கை என்ற நிலைமையை தவிர்ப்போம். கணவன், மனைவி, குழந்தைகளோடு சேர்ந்து வாழும் அன்பான குடும்ப வாழ்க்கை, நல்ல விதமான நட்பு, உண்மையான உறவுகள், நமது கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டை மதித்து வாழும் அழகான வாழ்க்கை போன்றவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஏனெனில் இவை ஒருவருக்கு வாழ்க்கையில் கொடுக்கும் இன்பத்தை அவர் இழந்துவிட்டால் பின்னர் பொருள் இருந்தாலும் மனதில் நிம்மதி, நிறைவு என்பது இல்லாமல் போகக்கூடும். மேலும் இன்றைய உலகில் பணத்திற்காக குடும்ப உறவுகளையும் நட்புகளையும் தொலைத்துவிட்டு பின்னர் பணம் சேர்ந்தவுடன் தன் வாழ்க்கையை இழந்துவிட்டோமோ என்று நினைக்கும் பலரையும் நாம் பார்க்க முடிகிறது. அதனால் பணம் வாழ்க்கைக்கு அவசியம் தேவைதான். ஆனால் பணத்தை தாண்டியும் வாழ்க்கை இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்வோம். மனம் தெளிவோம். அன்பான நல்ல வாழ்க்கை வாழ்வோம். நன்றி, வணக்கம்.